நாளை நடைபெறவுள்ள மாபெரும் கழகத்தில் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி அஇஅதிமுகவில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் முன்னிலையிலும் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு KPM அவர்களின் முன்னிலையில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கழகத்தில் இணையும் விழாவினை தற்போது பத்து மணி ஆகியும் இங்கு ஆய்வு செய்து வருகிறார். விழாவின் ஏற்பாட்டினை அண்ணன் திரு KPM அவர்கள். கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் அமர்வதற்கு இருக்கை வசதிகள், அவர்கள் ஆங்காங்கே அமர சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வருகிறார் நம் கழகத் தோழர்கள்.
பெருமாளோட சேவல் சேவல் இன்னைக்கு பெருமாள் போனாரு, ஆனால் வெளியே போயிட்டார். ஆனால் அவருக்கு பெருமாளுக்குன்னா ஃப்ரெண்டு. இப்போ மறுபடியும் திரும்பி.